போன வீடியோவிலே சொல்லியிருந்தேன், இந்த செடி வந்து சிறுநீரக கற்களை உடைக்கும் செடி அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இந்த இதனுடைய இலை அதுக்கப்புறம் பூ இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பால் எடுத்து வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படி சாப்பிடல. ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுலேருந்து ஒரு கிளாஸ் தண்ணி மட்டும் வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. காலையிலே சித்தப்பா வந்து பியானோ வாசிச்சுட்டு இருந்தார். அதை கொஞ்ச நேரம் பார்த்து முடிச்சுட்டு இன்றைக்கி சமையல் நான் தான் பண்ணியிருந்தேன். காரக்குழம்பு செய்ய சொன்னாங்க சித்தி. ஆனால் எல்லாத்தையுமே எண்ணெயில் வதக்குனதால மாங்காவும் கூட சேர்ந்து குழஞ்சிடுச்சு. அதனால் வந்து குழம்புல புளி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. இருந்தாலும் நான் தான் செஞ்சேன்றதுக்காக சித்தியும் சித்தப்பாவும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்க. அந்த கேப்லேயே சித்தி என்னோடய புது ப்ளவுஸும் வந்து பார்த்திங்கன்னா பால்ஸ் வச்சு தைச்சி முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சித்தி நானும் வெளியில் கிளம்பிட்டு இருந்தோம். எங்கே போனன்றதை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். போகிற வழியிலே இங்கே வந்து பார்த்திங்கன்னா முந்திரி காடு வந்து நிறைய இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு போயிருந்தோம். ஆனால் இதில் ஒரு காய் கூட இன்னும் வரல, பூ மட்டும்தான் வந்திருக்கு. இனிமே தான் வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.